சாமியே சரணமையப்பா. இந்த வார்த்தைகள் கார்த்திகை மாதம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கும். கார்த்திகை மாதம் ஐயப்பனை வழிபடுறதுக்கு மிக உகந்த மாதம். ஐயப்பன் அவர்களுடைய பிறப்புல இருக்கக்கூடிய மர்மம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல கேட்கறது இன்னும் சிறப்புதான். உலகத்தை அசுர சக்தியிலிருந்து காக்க சிவபெருமானும் மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவும் இணைந்த புண்ணிய கருணையால ஒரு தெய்வ பிள்ளை பிறந்துச்சு. அவர்தான் ஐயப்பன். மகிஷிங்கிற அசுரிய பிரம்மா வழங்கிய வரத்தின்படி ஹரிஹர இணை பிறப்பால மட்டும்தான் அழிக்க முடியும்னு ஒரு வரம் இருந்துச்சு. அதுக்காக தான் ஐயப்பன் அவதாரமே பிறந்தது. யார் இந்த மகிஷி? மகிஷி தன்னுடைய அண்ணன் மகிஷன் ஆதிபராசக்தியால வதம் செஞ்சது. அதுக்கு மிகப்பெரிய காரணம் தேவர்களுடைய சூழ்ச்சின்னு நம்புனா. அதுக்கு எப்படியாவது பழி வாங்கணும், தேவர்களை அழிக்கணும் அப்படின்னு கடுமையான தவம் புரிய ஆரம்பிச்சு பிரம்மதேவர்கிட்ட ஒரு வரத்தையும் வாங்கினா. ஈசனுக்கும் திருமாலுக்கும் பிறந்த குழந்தையால மட்டும்தான் தனக்கு மரணம் அப்படிங்கிற ஒண்ணு நிகழணும் அப்படின்னு வரமும் கிடைச்சது. யாராலையும் தன்னை அழிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால ஏகப்பட்ட துன்பங்களை மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தா மகிஷி. அந்த நேரம்தான் ஐயப்பனுடைய ஜனனம். மண்ணுலகுல வாழக்கூடிய மகிஷிய வதம் செய்ய மண்ணுலகுல பிறந்த ஐயப்பன் பரசுராமரால உருவாக்கப்பட்ட பரசுராம சேத்திரத்துல பம்பா நதிக்கரைக்கு பக்கத்துல மலர்களுக்கு பக்கத்துல கிடந்தாரு. ஐயப்பனுடைய அருளை இனிமேதான் தரிசிக்க போறோம். காண்பதற்குரிய கருணாமூர்த்திய அந்த வழிய வேட்டைக்கு வந்த பந்தள அரசனான ராஜசேகரன் பார்த்தாரு. பிள்ளை இல்லாத அவருக்கு இது இறைவன் கொடுத்ததா நினைச்சு ரொம்பவும் மகிழ்ந்து அவரை ஐயப்பனா வளர்க்கவும் ஆரம்பிச்சாரு. கழுத்துல ஒளி வீசும் மணியோட இருந்ததுனால மணிகண்டன் அப்படிங்கிற பேரும் ஐயப்பனுக்கு வச்சு அப்பையிலிருந்து ராஜசேகரன் அவருடைய குழந்தையா வளர்க்க ஆரம்பிச்சாரு. ஐயப்பன் வந்த நேரம் அந்த அரசருக்கு யோகத்துக்கு மேல யோகம் வந்தது. செல்வம் அதிகமானது, பகை விலக ஆரம்பிச்சது. பிள்ளை இல்லாமல் இருந்த தம்பதியினருக்கு பிள்ளையும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராஜராஜன் அப்படின்னு பெயரும் வச்சாங்க. தனக்குன்னு ஒரு பிள்ளை வந்ததும் அரசியோட மனம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது. அதுவும் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற செய்தி கேட்டதும் மணிகண்டனை எப்படியாவது அழித்து விடணும் அப்படின்னு துடி துடிச்சாங்க.
மந்திரியோட சேர்ந்து தன்னுடைய நோய் தீர மணிகண்டனை காட்டுக்கு போய் புலிப்பால் கொண்டு வர சொல்ல, அண்ட சராசரங்களையும் ஆட்டுவிக்கும் நாயகனான ஐயப்பன் புலிக்கூட்டத்தையே மயங்க செய்து புலிப்பாலும் கொண்டு வந்தாங்க. இதுதான் ஐயப்பனுடைய மிகப்பெரிய வரலாறு. புலி மேல அமர்ந்து வந்த ஐயப்பனை பார்த்து மனம் திருந்திய அரசியும் மற்றவங்களும் ஐயப்பனை நீங்களே அரசரா பொறுப்பேற்க வேணும் அப்படின்னு சொல்ல, மண்ணுலகத்துக்கு நான் வந்த காரியம் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து புறப்பட்டாரு. மகிழ்ச்சியால ஏற்பட்ட தொல்லைகளை தாங்காத தேவர்கள் பொன்னம்பலம் மேட்டுல ஒண்ணு கூடி அவங்கள ரட்சிக்க வந்த ஹரிஹர சுதனை தியானித்து வழிபட்டாங்க. அதே நேரத்துல மன்னருடைய அரண்மனையிலிருந்து புறப்பட்ட ஐயப்பன் தேவர்களுடைய துன்பம் போக்கிட மகிஷியோட கடுமையா போரிட்டு அவளை அழுதா நதிக்கரையில வீழ்த்தினாரு. அவர் மரணிக்கும் நேரத்துல மகிஷிக்கு ஞானம் பிறந்தது. ஐயப்பனை சரணடைந்த மகிஷி எப்பயும் ஐயப்பன் கூடவே இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சாங்க. எதிரிக்கும் இறங்கக்கூடிய ஈசன் மகன் அவளுடைய விருப்பப்படி அவங்களுடைய சன்னதியிலேயே மாளிகைப்புறத்து அம்மன் அப்படிங்கிற பெயரோடு இருக்க அருள் செஞ்சாரு. மகிஷிய வதம் செய்து மக்களை காத்த மணிகண்டனுக்கு கோயில் எழுப்ப தேவர்கள் எண்ணினாங்க. அதன்படி ஐயப்பன் எய்த அம்பு விழுந்த இடத்துல மணிகண்டனுடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுச்சு. தான் வந்த அவதார நோக்கம் நிறைவேறியது அப்படின்னு உணர்த்திய கலியுக வரதன் கருணாமூர்த்தி ஐயப்பன் தேவர்களுடைய விருப்பப்படியே அந்த சிலையிலேயே அமர்ந்து தேவர்களுக்கு காட்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா ஐயப்பன் அமர்ந்த இடத்துல பரசுராமரால ஆலயம் எழுப்பப்பட்டது. அந்த சிறிய ஆலயத்தை மாற்றி அமைத்து பதினெட்டு படிகளோடு உருவாக்கியவர் தான் பந்தள அரசரான ராஜசேகரன். ஐயப்பன் அரண்மனையிலிருந்து விடைபெற்று சபரிமலைக்கு பயணித்து வந்தபோது அவருக்கு பணிவிடை செய்து அருள் பெற்றவர் தான் தாய் சபரி. ஐயப்பனுடைய அன்புக்கு அடிபணிந்து அவருக்கு தோழரானவர் தான் வாவர் சாமி. ஐயப்பனுக்கு காவலா கருப்பண்ணசாமி அவங்களுடைய பரிவாரங்களோடு இங்கவே குடி புகுந்தாரு. இந்த மூவருமே ஐயப்பனுடைய சரிதத்துல அன்பால இடம்பெற்ற அருளாளர்கள். சபரிமலை யாத்திரையில ஐயப்பன் ஏந்தி சென்ற பொருட்கள் தான் இப்ப வரையும் இருமுடி பொருட்களா அவருடைய பக்தர்களால சுமந்து செல்லப்படுது. அந்த பொருட்கள் தான் ஐயப்பனுடைய அபிஷேகத்துக்கும் பயன்படுது. தூய துறவியா துயர் தீர்க்கக்கூடிய யோகியா பதினெட்டு மலைகளை சூழ்ந்த சபரிமலையில ஐயப்பன் அமர்ந்து ஆட்சி புரியவும் தொடங்கினாரு. ஐயன் கடைபிடித்த விரத முறைகள் தான் பக்தர்களால இப்ப வரையும் கடைபிடிக்கப்படுது. சிவனுக்கும் திருமாலுக்கும் மகனா பிறந்து மண்ணுலகுல வளர்ந்து கருணை பொழிந்த மணிகண்ட பிரபு கலியுகம் முடிய மட்டும் அவரை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களை காத்து அருள் புரிவார் அப்படிங்கிறது பக்தர்களுடைய எண்ணம்.